மாய ராணி கதைகள் பகுதி ரெண்டு, ரஞ்சனியும் ரகசிய குகையும். எல்லா குழந்தைகளும் ஆசிரமத்துக்கு போன பின்னாதான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அங்கே ரஞ்சனியும் ராகுலும் அவங்க கூட திரும்பி வரலன்னு. இதை பிரகாஷ் மற்றும் பிரியா ரொம்பவும் தயங்கி தயங்கி மேரி மேடம் கிட்ட போய் சொல்கிறாங்க. இதை கேட்ட மேரி மேடம் ரொம்பவும் அதிர்ச்சி ஆகிறாங்க. மேலும் பஸ்ஸில் வரும்போது ஏன் இதை என்கிட்ட சொல்லலைன்னு அவங்க ரொம்ப கோவமாக திட்டுறாங்க. அதுக்கு பிறகு மேரி மேடம் ரஞ்சனியும் ராகுலும் காணாமல் போயிட்டாங்கன்னு போலீஸுக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. போலீஸ் வேகமாக அந்த மலைப்பகுதியில் போய் தேடுறாங்க. ஆனால் அவங்க எங்கேயும் கிடைக்கல. இதை கேட்ட மேரி மேடம் ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. பிரகாஷ் மற்றும் பிரியாவுக்கு இதில் ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. அது என்னென்னா, அவங்க திட்டப்படி அந்த ரெண்டு பேரை மலைச்சரிவிலிருந்து அவங்க தள்ளி விடலை. அப்போ யார் அவங்கள தள்ளி விட்டாங்க? எப்படி அவங்க காணாமல் போனாங்க? இப்படியே அன்று இரவு முடிந்தது. மறுநாள் காலையில் ரஞ்சனி யாரோ அவளை எழுப்பி விடுற மாதிரி உணர்றா. எந்திரிச்சு பார்த்தா அந்த எமரால்டு கண் உள்ள முயல் நின்றுட்டுருக்கு. மேலும் அவள் ஒரு குகையில் மாட்டிக்கிட்டதை புரிஞ்சுக்கிறா. பக்கத்தில் அவளோட அண்ணன் தூங்கிட்டு இருக்கான். அவனை ரஞ்சனி எழுப்பி விடுறா. ராகுல் எந்திரிச்சு நம்ம எங்கே இருக்கோம்னு பாதி தூக்கத்தில் ரஞ்சனி கிட்ட கேட்குறான். ரஞ்சனி குகையில் மாட்டிக்கிட்டோம்னு சொல்கிறா. மேலும் அவங்க குகையோட நுழைவு பகுதியை பார்க்குறாங்க. ஆனால் அது முழுவதும் பெரிய பாறைகளால் மூடப்பட்டிருக்கு. அந்த எமரால்டு கண் முயல் குகைக்கு உள்ளே ஓடுறத பார்க்குறாங்க. அவங்களுக்கு குகைக்கு உள்ளே போகிறத தவிர வேறு வழியே இல்லை. அதனால் அந்த முயல் போகிற வழியில் அவங்களும் நடந்து போகிறாங்க. அவங்க அந்த குகை முழுவதும் சின்ன சின்ன தீப்பந்தம் அணையாமல் எரியறதை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. குகையோட உள்பகுதியில் முழுவதும் வௌவால்கள் பறக்குது. அதோட சத்தம் அவங்கள பயப்பட வைக்குது. ஆனாலும் ரஞ்சனி ரொம்ப தன்னம்பிக்கையான பயமில்லாத பொண்ணுங்கிறதால அவ முன்னாடி போகிறா. அவள் தொடர்ந்து ராகுல் பின்னாடி போகிறான். இரவு சாப்பிடாம இருந்ததால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்பவும் பசியாக இருக்குது. ராகுல் ரொம்ப பசிக்குதுன்னு கத்துறான். அப்போது திடீர்னு அந்த குகை முழுவதும் பனியால் மூடப்படுது. மூடு பனி மெல்ல மெல்ல விலக அவங்க அசந்து போகிற மாதிரி ஒரு விஷயத்த பார்க்குறாங்க. அது என்னென்னா, அவங்கள சுற்றி ஆயிரம் எமரால்டு கண் முயல்கள் பழங்களை சாப்பிட்டுட்ருக்கு. அதோட ஆரஞ்சு, ஆப்பிள், திராட்சை, மாம்பழம்னு எல்லா விதமான பழங்களும் அவங்க பக்கத்தில் இருக்குது. அந்த பழங்களை ரஞ்சனியும் ராகுலும் நல்லா பசி தீர சாப்பிட்றாங்க. அதுக்கு பிறகு அந்த முயல்கள் அவங்கள சுற்றி சுற்றி வந்து விளையாடுது. இரண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. இதை கேட்ட உடனே எல்லா முயல்களும் சிலைகளாக மாறிடுது. அது என்ன சத்தம், ஏன் அந்த முயல்கள் சிலைகளாக மாறிடுதுங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மாய ராணி கதைகள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.